بسم الله الرحمن الرحيم. الحمد لله وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, பெருநாள் வெள்ளிக்கிழமை தினத்திலே நேர்பட்டால் பெருநாளும் ஜும்மாவும் ஒரே நாளையிலே ஏற்பட்டால் வாராந்தம் நடைபெறுகின்ற ஜும்மா யோமுல் ஜும்மா வெள்ளிக்கிழமை அந்நாளையிலே பெருநாள் தொழுகையும் துறை காணப்பட்டு அதற்கு உடன்பாடானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெருநாள் தினத்து தினத்திலே ஜும்மா தொழுகை நேர்பட்டால் உடன்பாடானால் லாபுத்தன் துகாம சலாத்துல் ஈத், பெருநாள் தொழுகையை நிலைநாட்டுவதும் அவசியமாகும். அதேபோல அதே இமாம் துகாமு சலாத்துல் ஜும்ஆ, ஜும்மா தொழுகை நிலைநாட்டப்பட வேண்டும், அவரை நிலைநாட்டுவார். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு தான் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பின்னர் பெருநாள் தொழுகைக்கு சமமளித்தவர் ஜும்மா தொழுகைக்கும் சமமளிப்பது கட்டாயமா என்று கேட்டால், அவர் ஜும்மா தொழுகைக்கு சமமளிப்பதிலிருந்து அவருக்கு உதுர் மன்னிப்பு வழங்கப்படுகிறது. இருந்தாலும் அவர் யுஸல்லிய லுஹர், லுஹர் தொழுகையை தொழுவது அவசியம், கட்டாயம். சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததும் லுஹர் அவருக்கு கடமையாகி விடுகிறது. அதை விட்டுவிடுவது அவருக்கு சாத்தியமாகாது. வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.